கற்பகவல்லினில் முப்பதங்கள் பணிந்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா.
ஆனந்த
உனக்கு யாரு தெரியும்?
நோக்கியா கம்பெனி தான் மூடி.
அது இல்லடா அம்பி.
அம்பி சொல்றா கும்பி அபுஸ்து உக்காந்துக்கிற தம்பி பிளஸ் டூ உனக்கு வரப்போது எயித்து.
அபிந்து. ஏய் ஏய்
எப்படியா மகனை நல்லா தெரியாடா?
என்ன எட்டுக்கோல எட்டுக்கோல அட அமித்து, அட பார்த்தால திருவண்ணாமலை கோபுரம் விட்டா என்ன?
ஐயோ, திருவண்ணாமலை கோபுரம் வந்து எங்க அம்மால எப்ப முட்டுச்சு?
என்னடா ஏண்டா தோசையை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
வா ஐயரே, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்குண்டா.
ஆத்துல மாமி நல்லா விரிக்கிறாளா?
குறையே கிடையாதுடா.
மாமி நல்லா விரிக்கிறாளா?
மாமி விரிக்கிறாளவா? நல்லா இருக்கிறாளா? டேய், நாக்க வழிடா, புள்ள வளர்க்கணுமா? நாக்கு கொல்லு சுத்தமா இருக்கணும்.
பல்லு வளர்க்க கூடாது, ஆடு மாடு வளர்க்குதா?
என்ன தம்பி வைக்கப்படாது, நாக்கு கூச்சமா இருக்குடா, அது சுகமா இருக்கு.
மாமி மட்டும் வைக்கிறாளே. நான் மாமி வச்ச சுகமா இருக்கு.
ஆமா,
நேத்து ஆத்துக்கு வந்திருந்தேன். மாமி தோசை சுட்டு சுட்டு போட்டா பாரு, அத புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிட்டேன் பாரு. மாமி கிண்ணத்துல
மாமி கிண்ணத்துல தட்டுடா, பள்ள தட்டி பள்ள தட்டு. ஓ ஏண்டா? ஆமா, ஆத்துல மாமி இருக்காள மாமி, அவ ஒரு மெதுவான துட்டு போட்டா.
ஓ அந்த பொத்த வடை பாக்கலையே.
ஆமாண்டா, என்ன பத்தவட?
மாமி பொத்த வடையில கையை விட்டு நான் ரொம்ப நேரமா விளையாடி வந்தேன்.
ஏ ஏ ஏ அப்படிலாம் சொல்லப்படாது.
மாமி நல்லா இருக்குது நல்லா இருக்குது சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
விளையாட தேடி அம்மா.
என்ன அம்பி ஆத்துல மாமி இருக்காளே, ஒரு கூட்டு பண்ணி வச்சிருந்தா பாரு.
ஓ
கூட்டு கூட்டு
வட்டல
கள்ளப்பருப்பை போட்டு பூசணிக்காடா, கல்யாணி பூசணிக்கா.
வெள்ளாட பூசணிக்கா மாமி மாமிக்கு நான் தான் வாங்கியாந்து கொடுத்தேன்.
ஆமா, அத கூட்டு பண்ணி வச்சா பாரு. எதுடா எதுடா எங்கிருந்தா கொண்டு வந்த? நல்லா இருந்ததுல.
மாமியோட உனக்கு நல்லா இருக்குது ஐயரே. ஐயரே கோயில் மேல ஒரு டான்ஸ்
ஏ அம்பி கோயில் மேல யாருடா?
கும்பாபிஷேகத்துக்கு மேல ஏறினா தண்ணி ஊத்த மாட்டாரு. வாங்க ஐயரே,
என்ன அது கூடவே பிறந்துச்சுடா, என்னடா செய்யறது?
இங்க வா ஐயரே, என்ன இருக்கிற? ஏய், நான் தொலை வேணான்ற என்னடா ஐயரே,
என்ன எத்திக்கோடா, திருநாட்டு அடிக்குதுடா, திருநாட்டு ஜலசதி.
எட்டி கொட்டியா புங்கம் கொட்டியா என்னடா ஐயரே? மார்கழி மாசத்தில்
அந்த கூட்ட போட்டு சாப்பிட்டம் பாரு.
ஆரணி பஸ் ஸ்டாண்டு போனேன். மாமி சொன்னா இல்ல பூசணிக்கா வாங்கின வரான்னு.
மாமி என்ன சொன்னா?
அங்கிருந்து வந்த மறந்துட்டேன் ஐயரே,
டேய் அது சாப்பிட்டு
மறந்துட்டேன். வர வழியில கிரக பிரவேசம் செய்து பூசணிக்காய் சுத்தி நாலு முள்ள ஒட்டி வச்சிருந்தாங்க, குங்குமம் போட்டு. அதை எடுத்து பையில போட்டுட்டு என் வீட்டுக்கு ரெண்டு கிலோ மீன் வாங்கி அதில் போட்டுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். மாமி மனமா இருக்குதுன்னா ஒரு முடி முட்டா பாரு, நல்லா டேஸ்டா.
என்ன என்ன பூசிக்கிறா என்ன? அதை சாப்பிட்டதுல இருந்து என் வயிறு கடபட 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 ஒரே கலக்கலா, ஒரே திருநாட்டம்.
மாமா
அர்ஜுனா அர்ஜுனா நாராயணா நாராயணா நாராயணா. அப்பா
அர்ஜுனா, ஐயோ
ஏய் வாடாங்கி வாடா.
ஓ அந்த டேம மூடுற மாதிரி
சரி அது பார்த்து விடு.
மொத்த கட்ட பயிரோ வாயு பகவான் நிக்கல புடுங்கணும் பின்னாடி.
ஆமா ஆமா ஆமா. என்ன முப்பாத்த தலைமுறையா இந்த அரசாங்கத்துல நான் தான் ஜோசியரா இருக்கேன்.
ஆமா நல்லா போடுகிறியே, நல்லா ஐவாசி புளியா மரம் மாதிரி.
என்ன ஏய் என்னடா கிண்டலா இருக்கா?
ஓ மாமே,
தொடாதே பார்த்தால சாரப்பாம்பு வெளுக்கன்ற.
ஐயோ ஐயோ மானா தண்ணி பாம்பு அனுப்பு, எங்க அம்மா தாங்காது. மன்னரை பார்க்கணுமா?
நமஸ்காரம்.
சுவாமி வாழ்க சுவாமி, வாழ்க சுவாமி, அமர்க சுவாமி. உடைய வரவைத்தான் எதிர்பார்த்திருக்க அமர்க சுவாமி. சுவாமி, அரண்மனைக்கு எதற்காக அழைத்தேன் தெரியுமா? சுவாமி, எனக்கு இருப்பதோ ஒரே மகன்.
ஆமா, அவசரமா அழைத்த காலம் என்ன சொல்லு.
காரணம் உண்டு. எனக்கு இருந்ததோ ஒரே மகன்.
ஒரே மகன் சிவமணி.
அவனுக்கு பெயர் வைத்ததே நீங்கள் தான், சிவமணி.
இல்ல ரொம்ப நேரம் பாக்குறேன், அந்த புண்ணியம் ஒட்டுங்க.
இது சரிப்பட்டு வராது. நான்
ஏய், காலு ரெண்டு காலையும் ஓடிச்சிருவேன். அப்புறம் தள்ள வண்டிதான் தள்ளி போகணும்.
சுவாமி, எனக்கோ வயதாக்கி கொண்டே செல்கிறது. என் மகனுக்கு இந்த மத்திய மதுராபுரி நாட்டை முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் ஆசைப்படுகின்றேன். அவனுக்கு ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன். அவருடைய எதிர்காலம் ஜாதகத்தை கணித்து பார்க்க
நேரம் எப்படி இருக்குதுன்னு கணிக்க.
மன்னா, உனக்கு பெண் பார்த்து உனக்கு மனம் முடித்து என் நாட்டு இளவரசி கொண்டு வந்தது மகாராணி நான் தான்.
உண்மைத்தான்.
உனக்கு கல்யாணம் செய்தது நான் தான்.
உண்மைதான் சுவாமி.
உன் மகனுக்கு பேர் வச்சது நான் தான். இப்போது உன் மகனுக்கு காலா காலத்துல ஒரு திருமணம் செய்து வைத்து கண் குளிர பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமாம் சுவாமி.
அதனால ஜாதகத்தை கணித்து சொல்லணும். என்ன எழுதுங்க?
நூத்தி எட்டு ஏமா வராங்களா? ஹோம திரவியங்கள்.
ஐயரே, ஓமனம் வாங்குவார்ல
எதற்காக வந்திருக்கின்ற தெரியுமா?
ஏன் ஊமறீங்க? ஓமம் ஓமம் ஓமம்
ஏ அம்பி,
ஓமம் மாங்கல்யம் தத்துதாதி
அரசாங்கத்துல கொடுக்க வேண்டிய
சுவாமி. ஜாதகத்தை கணித்து பாருங்கள் சுவாமி.
ஜாதகத்தை கணித்து சொல்லணும். உன் மகனுக்கு திருமண யோகம் இருக்கிறதா என்று பார்க்கணும்.
எதிர்காலம் எப்படி இருக்கும்
இதுதானே பார்த்துட்டா போது.
திருமண யோகம் நல்லா பேசா பாரு ஐயரே.
பார்க்கண்டா பார்க்கிறேன்டா.
நாளைக்கு கருவாடு குழம்பு வச்சு தரேன்.
டேய்
ஏ மஞ்சாத்தூள் போட்ட கருவாடு வாசனை போடுறா.
டேய், மாமிசம் சாப்பிட மாட்டேன்டா, மரகரிதான் சாப்பிடுவேன்.
வச்சு வாங்கின கோழிக்கறி நல்லா பார்த்துன
ராஜசேகரம் அண்ணா
சுவாமி?
போறோம். ஐயா பார்க்கட்டும். ஐயா அந்த ஐயா எங்க இருக்கிறாரு கேட்டா
யாரு?
கண்ணே தெரியாது. எவ்வளவு அவனை கண்ணு தெரியாது.
ஏய் ஏ பேசாதடா. சிவமணி ஜாதகத்தை கணித்து பார்க்கும் போது
ஆமாம் சுவாமி.
கணித்து பார்க்கின்ற பொழுது
இன்று வெள்ளிக்கிழமை போக
போக
சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை போக
போக நாளை காலை சனிக்கிழமை அன்று
நாளை காலை சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை போன சனிக்கிழமை வராத ஞாயிற்றுக்கிழமை வரோம். இதுக்காக ஏன் கீழே கூப்பிட்டீங்க?
நான் அடுத்து வந்த.
ஆ, இரு.
டேய், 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 டேய்.
ஓய்.